என் குழந்தைக்கு ஒரு ஒரு நாள் காய்ச்சலை கூட தாங்காது, துவண்டு போயிருது. அதுக்காக பல நாள் காய்ச்சலை வச்சுக்கிட்டு இருக்கேன்னு நான் சொல்ல வரல. ஆனா எடுத்த இடத்துலயே ஆங்கில மருந்துக்கு போக ஆரம்பிச்சீங்கன்னா குளிர், பனி, வெயில் எல்லாமே உங்க உடலை பக்குவப்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழும் பொழுதுதான் என்னைக்கு ஒரு துணியை போட ஆரம்பிச்சீங்களோ அன்னைக்கே இயற்கையில இருந்து விலகிட்டீங்க. காலையில எந்திரிச்ச உடனே எந்திரிச்ச உடனே நல்லா முகத்தை கழுவிட்டு வாயை நல்லா கொப்பளிச்சுட்டு வயிறு நிறைய தண்ணீர் கொடுக்க வேண்டும். இது முதல்ல அடிப்படை.
Health Talks நேயர்களுக்கு வணக்கம். இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்துடைய தலைவர் சித்தர் மூங்கில் அடியார் நம்ம கூட இணைந்திருக்காரு. அவர்கிட்ட சித்த மருத்துவத்தை பத்தி நிறைய விஷயங்கள் கேட்க வேண்டியது இருக்கு. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
இப்போ சித்த மருத்துவம் இப்போ சித்த மருத்துவம்னு எடுத்துட்டோம்னா, இப்போ ஒரு எம்பிபிஎஸ் முடிச்ச ஒரு டாக்டரோ, ஒரு எய்ம்ஸ்ல படிச்ச ஒரு டாக்டரோ, இவங்கனாலையெல்லாம் வந்து ஒரு வைத்தியம் பார்க்க முடியாத சில வியாதிகளுக்கு சித்த மருத்துவத்துல வைத்தியம் பார்க்க முடியும் அப்படின்னு பல இடங்கள்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல கோவிட் வந்த சமயத்துல கூட பார்த்தீங்கன்னா பல சித்த மருத்துவத்தில் நான் வந்து தீர்த்துருவேன்னு சொல்லிட்டு பல பேர் கைதும் ஆயிருக்காங்க. பல பேர் வந்து அதுக்கான முயற்சிகள் எடுத்துட்டு தான் இருந்தாங்க. இப்போ சித்த மருத்துவத்துல என்னெல்லாம் சாத்தியம்?
அதாவதுங்க, முதல்ல இந்த தமிழர்கள் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, உடம்பு அழியக்கூடியது, பொய்யானது, காயமே இது பொய்யடா, அதெல்லாம் பின்னால வந்த கருத்து தானே தவிர உடம்புக்கு மெய்யின்னு பேர் வச்சாங்க. மெய்யினா என்ன? உண்மைக்கு பேர் தான். அழியக்கூடிய உடம்புக்கு போய் ஏன் தமிழர்கள் மெய்யின்னு பேர் வைக்கிறாங்க? ஏன் பேர் வைக்கிறாங்கன்னா, அடிப்படையில் என்ன திருமூலர் என்ன சொல்றாருன்னா, உடம்பார் அழியின் உயிரால் அழிவர், திடம்பட மெய்ஞானமும் மெய்ஞானம் பே சேரவும் மாட்டார் சொல்றார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேனே, எல்லாம் எல்லாம் திருமூலர் சொல்றார். அப்ப இந்த உடம்பு அழியாமல் காக்க வேண்டும், அப்பதான் உயிர் காக்கப்பட வேண்டும். அப்ப உயிருக்கு உண்டான நோய்களை தீர்க்க வேண்டும் என்றாலும், உயிர் அந்த பிறவி பலனை அடைய வேண்டும் என்றாலும், இந்த உடம்பு அது நல்ல நல்ல முறையில காக்கப்பட வேண்டும். அதற்கு பல வகையான மருந்துகளை சித்தர் மருந்துகள் சொன்னாங்க. எந்த மாதிரியெல்லாம் சொல்லி வச்சாங்கன்னா, அடிப்படையில மருந்து என்பது என்னன்னா நோய் வாராதிருக்க. அதாவது இது இதெல்லாம் கியூரேட்டிவ் மெத்தட்ஸ்பாங்க. நோய் வந்த உடனே வா, இதுக்கு இந்த மருந்தை போடு, இதுக்கு ஒரு பக்க விளைவு வரும், அதுக்கு ஒரு மருந்து போடு, இதை போடு, இல்லை பக்க விளைவுக்கு நீ அதை வந்து அதை வந்து பொறுத்துக்கொள், இப்படியெல்லாம் சொல்றது. நோய் வாராது இருப்பதற்கு சித்தர்கள் மருந்து, சித்த மருத்துவத்துல மருந்து இருக்கிறது. வந்த நோய் சரியாவதற்கு மருந்து இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா மருந்து சாகாமல் இருக்கிறதுக்கும் மருந்து இருக்கிறது. எல்லாத்துக்குமே மருந்து கண்டுபிடிச்சு வச்சிருந்தாங்க. ஆனா பல்வேறு காரணங்களால அந்த மருந்துகள் எல்லாமே கிட்டத்தட்ட அழிந்து போய்விட்டது. கிட்டத்தட்ட அழிஞ்சு போயிருக்கு, இன்னும் முழுசா அழிஞ்சு போகலை. ஏன்னா அந்த மலைவாழ் மக்களுக்கு இப்பவும் நிறைய மருந்துகள், அங்க இருக்கிற மூலிகைகள் மலைவாழ் மக்களுக்கு தெரியும். பாம்பு கடிச்சிச்சதெல்லாம் நம்ம ரொம்ப பயப்படுவோம். அவங்க அந்த பாம்பு கடிக்கு ரொம்ப பயப்பட, பக்கத்துல அங்கேயே கிடக்கும், அதுல இருந்து எடுத்து லேசா முகத்துல இங்க மோந்து பார்த்தீங்கன்னாலே அதோட போயிடும். பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த மூலிகை வாசத்துக்கு பாம்பு வரவே வராது. இப்படியெல்லாம் பல இது இயற்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எப்ப நம்ம காட்டுவாசிகளை அங்க காட்டுல நீ இருக்கக்கூடாது, ஒன்னால தான் சிங்கம் அழியுது, ஒன்னால தான் புலி அழியுது, ஒன்னால தான் மரம் அழியுது. உண்மையிலே அந்த மரம், செடி, சிங்கம், புலி எல்லாத்தையும் காத்து கொண்டு இருப்பவர்கள் தான், காப்பாத்தி வச்சிருக்கிறவங்க அந்த மலைவாழ் மக்கள் தான். அவங்களெல்லாம் சட்டத்தின் பெயரால விரட்டி அடிச்சுட்டு இங்க வர்றோமோ, அப்பவே இந்த மூலிகைகள்ல பாதிக்கு மேற்பட்ட மூலிகைகள் போய்விட்டன.
இப்போ சாகாம இருக்கிறதுக்கெல்லாம் மூலிகை இருக்குன்னா, அந்த மூலிகைகள் உட்கொண்டவங்க கண்டிப்பா ஒன்று ரெண்டு பேராச்சும் இருப்பாங்க இல்லையா? அப்ப அவங்களுக்கு வந்து சாவுங்கிறதே ஒண்ணு வராம இருக்கும் இல்லையா?
ஆமா, இப்ப சாகாம இருக்கணும்னா ரெண்டு விஷயம். அதாவது உயிர் வெளியே, உடம்பு விட்டு வெளியே போகாம இருக்கிறது மட்டும் இல்ல, இந்த உடம்பு அது அது செயல்பாட்டுல இருக்கணும் இல்லையா? தினமும் காலையில எழுந்திரிக்கணும், குளிக்கணும், ஏதோ ஒரு வேலை பார்க்கணும், ஏதோ ஒரு சாப்பாட்டுக்கு எடுக்கணும். இந்த அளவுக்கு வேலை செய்ய இருக்கு. இந்த இந்த அளவுக்கு நமக்கு இப்ப பாருங்க, ஒரு நாற்பது அறுபது வயசு தாண்டினாலே வயோதிகம் வந்துருது, முதுமை வந்துருது, நம்மளால வேலை செய்ய முடியல. அப்ப இவர் பாட்டுக்கு ஐநூறு வருடங்கள் இருந்துட்டு வேலை செய்ய முடியாம இப்படியே உட்காந்துட்டு உடம்பு வச்சுட்டு இருந்தாலும் அப்பவும் அந்த சாகாமல் இருக்கிறதுனால பயன் இல்லை. சாகாமலும் இருக்கணும். அதே நேரத்துல நமக்கு வே நம்மளுடைய செயல்பாடுகளை நம்மளே செய்து கொள்கிற அளவுக்கு ஆற்றலும் இருக்க வேண்டும்.
ம். ஓகே.
இதுக்கு தான் சித்த மருத்துவம் இருக்குது. இப்ப என்ன ஆச்சுது, இந்த ஏகப்பட்ட காற்று மாசுபடுதல், எல்லாமே மாசுபடு, பஞ்சபூதங்களையும் மாசுபடுத்திட்டோமா, ஆகாயத்தை மாசுபடுத்திட்டோம். எவ்வளவு சேட்டலைட் இருக்கோம், இது விட்டுருக்கோம், இன்னும் ஆகாயத்துல மாசுபட்டு ரொம்ப வெளியே தெரியல. அந்த டெல்லி மாதிரி அந்த அந்த குறிப்பிட்ட சில இடங்கள்ல தான் எரிக்கிறதுனாலையும் இதனாலையும் அதனால அங்கே அங்கே ரொம்ப மாசுபட்டு இருக்குது. மற்ற இடங்கள்ல ரொம்ப மாசுபடல. ஆனாலும் நகரமயமாக்கல்ல காற்று மாசுபட்டுருச்சுது, தண்ணீர் மாசுபட்டுருச்சுது, எல்லாமே மாசுபட்டு இருக்கிற சூழல்ல அந்த சாகாவரம் பெற்ற அளவுக்கு உடம்பை காப்பாத்துற அளவுக்கு இன்றைக்கு மூலிகைகள் இதையும் இந்த இந்த சூழல்ல இருந்துகிட்டு அந்த மூலிகைகள் அப்ப பயனுள்ளதாக இன்றைக்கு காலத்துல இல்லை.
ம்.
அது எப்ப பயனுள்ளதா இருக்கும்?
சரிங்க.
நீங்க காட்டிலே போய் குகைக்குள்ளே வாழ்ந்த ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இயற்கையோடு ஒன்றின வாழாக.
ம்.
என்னைக்கு ஒரு துணியை போட ஆரம்பிச்சீங்களோ அன்னைக்கே இயற்கையிலேருந்து விலகிட்டீங்க. குளிர், பனி, பனி, வெயில் எல்லாமே உங்க உடலை பக்குவப்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழும் பொழுதுதான் அந்த சாகா நிலையெல்லாம் வரும். ஆனா இப்போதைக்கு நோய் வாராது இருக்கிறதுக்கு நல்ல மருந்துகள் எல்லாம் இருக்கின்றன.
சரி.
வந்த நோயை போக்குறதுக்கும் மருந்துகள் இருக்கின்றன.
சரிங்க. இப்போ தலை வலிக்குதுன்னா ஒரு டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி வாங்குவோம். ஆ சளி பிடிச்சிருச்சுன்னா ஒரு சிட்ரசின் வாங்குவோம். அப்ப இந்த மாதிரி மூலிகையில இப்போ நிறைய திரைப்படங்கள்ல பார்த்துருப்போம், கால் அடிபட்டிருப்போம், டக்குன்னு ஒரு செடியை பிடிச்சு அந்த சாறை வந்து காலில் போடுவாங்க, டக்குன்னு வந்து மயக்கத்துல இருக்கிறவன் டக்குன்னு எந்திரிச்சிருவாங்க.
<coughs>
ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் இப்ப இருக்கக்கூடிய அன்றாட வாழ்க்கையில உங்களுக்கு தலைவலியா இந்த சித்த மருத்துவத்தை நீங்க பயன்படுத்துங்க, உங்களுக்கு போகும்போது இந்த காலில் அடிபட்டுருச்சா, இல்லை நீங்க சொன்ன மாதிரி பாம்பு கடிச்சிருச்சா, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு டிப்ஸ் நீங்க மக்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு உபயோகமா இருக்கும் இல்லையா? ஒரு ஆங்கில மருத்துவத்தை நாடி போறதுக்கு பதிலா இந்த மாதிரி விஷயங்கள் கேட்கும்போது அவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்தும்.
ஆமா.
அதுக்காக கேட்கிறேன்.
சரி. இதுல இதுல பழக்க வழக்கங்களும் நம்ம முதல்ல என்ன செய்யணும்னா, காலையில எந்திரிச்ச உடனே எந்திரிச்ச உடனே நல்லா முகத்தை கழுவிட்டு, வாயை நல்லா கொப்பளிச்சுட்டு, வயிறு நிறைய தண்ணீர் கொடுக்க வேண்டும். இது முதல்ல அடிப்படை. இந்த இந்த இது இருந்துச்சுனாலே பல மருந்துகள் இது நீங்க இதை இதை நீங்க காலையில வயிற்று சுத்தத்தை முறையா பண்ணலைன்னா அப்புறம் நீங்க மருந்து சாப்பிட்டாலே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்காது. அதனால காலையில அந்த தண்ணி குடிக்கிறதுங்கிறது ஒரு அவசியமான தேவை. அப்புறம் வீட்டில் நம்ம வச்சுக்கொள்ள வேண்டியது இந்த வசம்பு. சின்ன குழந்தைகள்லாம் பிறந்த உடனே அதுக்கு அதுக்கு வந்து பிள்ளை காப்பான் அப்படிங்கிறதே பேர். அந்த வசம்பு வச்சுக்கிட்டீங்கன்னாலே அந்த குழந்தைக்கு அந்த சின்ன வயசுலேயே அந்த இம்யூனிட்டி இருக்குது இல்லையா, நோய் எதிர்ப்பு சக்தி, அதை நம்ம அந்த வசம்பு நல்லா வளர்த்து விட்டு விடும். அதை அந்த ஒரு சின்னதாக துணி, அதாவது அது அது வந்து டப்பாக்குள்ளே போட முடியாது, தாயத்துக்குள்ளே வச்சாலும் பயனில்லை, துணியில் அதை சுருட்டி வைக்கும்போது ஒரு சின்ன இதாக துகள்களாக மூக்குவழியோடி போகும் பொழுது அந்த நோய் தாங்கும் சக்தியும் நோய் எதிர்ப்பு சக்தியும் நல்லா உடம்புக்குள்ள நல்லா வந்துடும். இது இது அடுத்தது. அடுத்தது சின்ன வயசுல என்ன செய்கிறாங்க, குழந்தை, என் குழந்தை பஞ்சு குழந்தை, அதுக்கு அதுக்கு இந்த நோய் வந்துடக்கூடாது, இது வந்துடக்கூடாது, அது தாங்காது அப்படின்ட்டே சொல்லி ஒரு ஊசியை போட்டுறாங்க, ஒரு இதை போட்டுறாங்க. சின்ன வயசுல நோய், பல நோய்கள் நம்ம நம்ம த பண்டைய இலக்கியங்கள்ல சங்ககால பாடல்கள்லாம் சொல்றாங்க. ஒரு குறிப்பிட்ட குழந்தை பிறந்த உடனே மலைவாழ் மக்கள் என்ன செய்வாங்களாம், ஒரு இடத்துல போய் குழந்தைய அது தண்ணியில விட்டுறாங்க. அது காட்டாற்று வெள்ளம் மாதிரி இருக்காது, ஒரு சின்ன ஓடை மாதிரி போகும். இந்த குழந்தை உருண்டு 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 கொஞ்சம் தூரம் வந்த உடனே எடுத்துக்கிடுவாங்க. அவங்களுக்கு எங்க விடணும்னு தெரியும், எங்க எடுக்கணும்னு தெரியும். அப்படி இருக்கும். அப்ப என்ன ஆகும்னா, இந்த குழந்தைக்கு அந்த இப்ப இப்ப இந்த இதெல்லாம் போடுறாங்க இல்லையா, வேக்சின் எல்லாம் போடுறாங்க. என்ன செய்யறாங்க, வேக்சின்னா என்ன, எந்த நோயோ அந்த நோய் கிருமியை தான் குறைந்த அளவு கட்டுப்பாடோட உள்ள தெளிப்புறாங்க. அந்த அப்போ உடம்பு வந்து அது கொண்டு இது இது வந்துச்சுன்னா என்ன செய்யணுங்கிற மருந்தை கண்டுபிடிச்சு வச்சுக்கிடுது. அது அந்த ஜீன்ல எழுதி வச்சுக்கிடுது. அந்த நோய் வரும்போது டக்குன்னு இந்த மருந்தை கண்டுபிடிச்சு செஞ்சது. இதான வேக்சின். இதே தான் அந்த மலைவாழ் சூழல்ல என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், தண்ணியால் என்ன பிரச்சனை வரும், அழுக்கான தண்ணியால் என்ன பிரச்சனை வரும், இந்த மாதிரியான எது எது எல்லாத்துக்குமே அந்த அந்த இதுல அந்த அந்த இடத்துல போய் சுத்தி எந்திரிச்சு அந்த குழந்தைய எடுத்துட்டீங்கன்னா பல நோய்கள்ல இருந்து இது காக்கப்பட்டுக்கிட்டு. அப்ப சின்ன வயசுல வந்துச்சுதுன்னா, குழந்தை பருவமாக இருக்கும்போது வந்துச்சுதுன்னா, என் குழந்தைக்கு வலி தாங்காது, இது தாங்காதுன்னு நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு பொத்தி வைக்கிறீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு பின்னால அந்த குழந்தை கஷ்ட துன்பப்பட போகிறது. அதுக்காக ஆங்கில மருத்துவத்துக்கே போகாதீங்கன்ட்டு நான் சொல்ல வரவில்லை. நீங்க எந்த அளவுக்கு சின்னதா ஒரு சளி வருது, ஒரு இது வருது குழந்தைக்கு, பல குழந்தைகளுக்கு இப்பவும் இருக்குது. தாய்மார்கள், பாலூட்டும் தாய்மார்கள் இவங்க மருந்து சாப்பிட்டாலே அந்த குழந்தைக்கு மருந்து போயிடுறதுக்கும் பல பச்சிலை மூலிகைகள் இருக்கின்றன. இப்ப அந்த மாதிரியான இருக்கணும். அந்த காணாங்கட்டை கருவாட்டு குழம்பு வைக்கிறது, அந்த பால் சுரக்கிறதுக்கு பால் சுறா, பிள்ளை சுறா இதெல்லாம் வச்சு இந்த முறைகளெல்லாம் சின்ன வயசுல இருந்தே அது ஒரு மொத்தமா பின் பின்பற்றிக்கிட்டு இருந்தீங்கன்னா இது முழுமையான பயனை தரும். அது இல்லாம எனக்கு பதினேழு வயசுல வந்துட்டு ஒருத்தனுக்கு சித்த மருந்து தான் இப்ப நான் நான் கொடுக்க பார்க்கன்னா உடம்பு ஏற்கனவே கெட்டு போயிருக்கு. அப்ப இது ஒரு வாழ்க்கை முறையாக எடுத்துடணும். குழந்தை பருவத்திலிருந்தே எடுக்கணும். குழந்தை பருவத்தில் என்ன இருக்கணும்? இஞ்சி சொரசம் பண்றது எளிதா எளிதான முறை. என்ன ஒன்றும் இல்லை, இஞ்சி சாறை எடுத்துக்கணும், லேசாக சூடாக்கணும், அதை த அந்த தேன் கூட கலந்து வச்சுக்கணும். இது எவ்வளோ எவ்வளவு நாள் ஆனாலும் கொஞ்சம் எலுமிச்சை பழமும் புளியறதும் இருக்கு, எலுமிச்சை பழம் புளியாமலும் இருக்கு. இதை வச்சுக்கிட்டீங்கன்னா எவ்வளவு நாள் ஆனாலும் இது கெட்டு போகவே கெட்டு போகாது. இஞ்சியை சொரசம் பண்றது. இதை நீங்க சின்ன வயசுல வச்சுட்டு முதல்ல காய்ச்சல் வந்துச்சுதா, காய்ச்சல் வார மாதிரி இருக்குதா, நீங்க இந்த இந்த மருந்தை கொடுங்க, இந்த இந்த இஞ்சி இஞ்சி சொரசம் பண்றதை கொடுங்க. சுக்கு பொடின்னு ஒன்று போட்டிருப்பாங்க, அந்த திரிகடுகம்னு, சுக்கு மிளகு திப்பிலி இதெல்லாம் திரிகடுகம்ட்டு இப்பவும் லேகியம் மாதிரி எல்லாம் இருக்குது. இந்த சுக்கு பொடியை வச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை இது தேவைப்படுதோ இல்லையோ இஞ்சி சொரசத்தை கொடுக்க. அது நல்ல இனிப்பாக தான் இருக்கும், கொஞ்சம் க கொஞ்சம் இஞ்சி காரம் இருக்கும், ஆனால் தேன் எல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால எலுமிச்சம்பழமும் சேர்ந்துருந்துச்சுன்னா அது ஒரு சுவையாக நல்லா தான் இருக்கும். சின்ன வயசுலேயே குழந்தைக்கு அதை கொடுத்து பழக்கப்படுத்திட்டீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை அதை கொடுக்கலாம். காய்ச்சல் வந்து ஆரம்பிச்ச உடனே சுக்கு பொடி கொடுக்கலாம். அப்புறம் நீங்க கொஞ்சம் அதுக்கு அது கட்டுப்படாம இருக்குது, ரொம்ப இருக்குது, நாள்பட இருக்குது, இதை மாதிரி இருந்துச்சுன்னா ஆங்கில மருத்துவம் போங்க. ஆனா எடுத்த உடனே ஆங்கில மருத்துவம் போனோம். என் குழந்தைக்கு ஒரு ஒரு நாள் காய்ச்சலை கூட தாங்காது, அது அது இதாக துவண்டு போயிடுது, அதுக்காக பல நாள் காய்ச்சலை வச்சுக்கிட்டு இருக்கேன்னு நான் சொல்ல வரல. ஆனா எடுத்த இடத்துலயே ஆங்கில மருந்துக்கு போக ஆரம்பிச்சிங்கன்னா நீங்க திருப்பியும் திருப்பியும் ஆங்கில மருந்துக்கே போக கொண்டு தான் இருக்க வேண்டும். இந்த இஞ்சி, திரிகடுகம், சுக்கு பொடி, இந்த மாதிரியான இதை நம்ம வீட்டில் வச்சுட்டு அன்றாடம் நம்ம பயன்படுத்தலாம். வாரத்துக்கு ஒரு தடவை பயன்படுத்தலாம். அந்த காலத்துல இன்னொன்று வச்சிருப்பாங்க, வயிற்றை சுத்தம் பண்றது. ஒன்றும் இல்லை, நம்ம நம்ம பழம் இருக்கு இல்லையா, நாட்டு பழம் வாழைப்பழம் இருக்குது இல்லையா, விளக்கெண்ணெய், அந்த காலத்தில் விளக்கெண்ணெய், செக்கு விளக்கெண்ணெய் வாங்கி வச்சுருப்பாங்க. ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுருவாங்க. அதுக்குள்ளே வாழைப்பழத்தை விரித்து போட்டு முழுக்க போட்டு வச்சுருப்பாங்க. அது எத்தனை வருஷம் ஆனாலும் விளக்கெண்ணெய்க்குள்ளே இருக்கிற அந்த பழம் அழுகவே போகாது. வாரத்துக்கு ஒரு தடவை அதை எடுப்பான், ஒரு இடுக்கி வச்சுருப்பாங்க, அதை வச்சு எடுத்து கால் பழம், குழந்தை சின்ன குழந்தையா இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் கூட போதும். ஒரு ஸ்பூன் பழத்தை எடுத்து அந்த பழத்தை எடுத்து அதை கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த நாள் முழுசும் வயிறு க்ளீன் ஆயிரும். அதுக்கு பிறகு வயிறு சுத்தமாக இருக்கும். பல மலச்சிக்கல், பல நோய்கள் அதில் போயிடும். இப்படியே நம்ம பல வைத்திய முறைகள் வச்சிருந்தோம், எல்லாத்தையும் ஒன்றொன்றாக இழந்து கொண்டு இருக்கிறோம்.
புரியுதுங்க ஐயா. இந்த ஒரு வீடியோ பார்க்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய வாழ்க்கை முறையை கண்டிப்பா மாத்திக்குவாங்க, ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன். ரொம்ப நன்றிங்க.
ஹெல்த் டாக் ஊடகத்தார்களுக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.